தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இடைப்பட்டார். இடைப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு மோசேயை மலைக்கு மேல வர சொல்றார். மலைக்கு மேல வரும்பொழுது அவர் சொல்றாரு, மலையிலே நான் உன்னை சந்திப்பேன் பாரு. மலையிலே நான் உன்னை. இப்போ மோசே இருக்கிற இடத்துக்கு கர்த்தர் வரல, கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு மோசே போறாரு. இதுதான் அடுத்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். நம்ம இருக்கிற இடத்துக்கு கர்த்தர் வர்றதுங்கிறது ஒரு லெவல் இருக்கு. அதோட அர்த்தம் என்னன்னா, அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போக முடியாது. இப்ப திருப்பி ஆண்டவர் சொல்றாரு மோசே கிட்ட, உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படிக்கு எனக்கு ஒரு கூடாரத்தை போடு அப்படிங்கிற. அதோட அர்த்தம் என்னன்னா, உன்ன மாதிரியே எல்லாரும் மேலே ஏறி வரமாட்டாங்க. நீ போனீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க நடுவுல நான் என்ன பண்ணணும்? வாசம் பண்ணணும். அப்ப அவங்க நடுவுல என்ன பண்ணு? ஒரு கூடாரத்தை. இது ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் வருவது. வருவாரு போயிடுவாரு, வருவாரு போயிடுவாரு. ஆனா இது அப்படி அல்ல. கர்த்தர் இருக்கிற இடத்திற்கு நான் போவது. கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு கர்த்தர் சொல்வார், மோசே மலைக்கு மேல ஏறி வா. ஓகே ரைட், ஏறிட்டார், அங்க போயிடுவார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, மோசே என் வீட்டில் எங்கும். அதை எதை வச்சு சொல்றாரு? நான் எங்க போறேன்னா எல்லாத்துக்கும் வந்துருவான். ஒரு இடத்துல சொன்னாரு, நான் ஒரு சிநேகிதனை போல அவனோடு கூட பேசுகிறேன், முகமுகமாய் பேசுகிறேன். காரணம் என்ன? நான் இருக்கிற இடத்துக்கு அவனையும் கூட்டிட்டு போயிருவேன். நான் எங்க இருக்கணும் அவன் அங்கே இருப்பான். அப்ப என்ன அர்த்தம்? கர்த்தர் மலைக்கு மேல ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட், கீழே இருக்கிறவனுக்கு ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் இருக்கு. அவன் லெவலுக்கு கர்த்தர் இறங்குவாரு. ஆனால் என் லெவலுக்கு நீ வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.